நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் லெஜெண்டரி நடிகைகளான வடிவுக்கரசி, நளினி மற்றும் பக்தி பாடல்களை செம்ம சூப்பரா பாடி அசத்துற வேல்முருகன், வி.எம். மகாலிங்கம் போன்றவர்கள்லாம் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிற முருகன் பாடல்கள் சுற்று நடக்குது. இதற்கு நம்ம ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே அற்புதமான பக்தி பாடல்கள், அதுவும் முருகன் பாடல்கள் மட்டுமே எடுத்து செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அது செம்ம சூப்பரா பாடி அசத்தி மக்கள் பெரிய அளவுல கவர்ந்து நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் SPB டிராபிலாம் வெற்றி பெற்று நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க ஏழை திறமையான சிறுமி தான் ஆதியா. அவங்க இந்த வாரம் நடந்த முருகன் பாடல்கள் ரவுண்ட்ல சிவாஜி கணேசனுடைய திருவிளையாடல் படத்துல கே.வி. மகாதேவன் அவர்களுடைய இசையில கே.பி. சுந்தராம்பாள் பாடிய பழம் நீ அப்பான்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து இதுல நம்ம விஜய் ஸ்டார் சிவன் பார்வதியா வர, இதற்கு முன்னாடி வந்த Super Singer Junior 9 மைத்திரியன் அவர்கள் முருகனா வர, நம்ம ஆதியா அவர்கள் அப்படியே கே.பி. சுந்தராம்பாள் கெட்டப்லேயே வந்து அந்த பாடல ஒரிஜினல் பாடல் மாதிரியே வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே எழுந்து நின்று பாராட்ட, அதுல குறிப்பா சித்ராமா மற்றும் மனோ அவர்கள்லாம் சொல்லும்போது இந்த பாடலை பாடுறதுக்கு அவ்வளோ கஷ்டமான ஒரு பாடல், அதுவும் ஹை பிச்லாம் வேற லெவல்ல போகும், அப்படிப்பட்ட ஒரு பாடல் எடுத்து நீ செம்ம சூப்பரா பாடி அசந்தீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய சிறப்பு விருந்தினரான வடிவுக்கரசி மற்றும் நளினி அவர்கள் சொல்லும்போது இந்த பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது அப்படியே படத்தை பார்த்த மாதிரியே இருந்தது, எல்லாருமே அவ்வளோ தத்ரூபமா நடிச்சிருந்தீங்க, நீ செம்ம சூப்பரா பாடி இருந்தேன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ்க்காக கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் ட்ராஃபிஸ்லாம் வின் பண்ணிருக்க ஆதியாவை பத்தியும், அவங்க இந்த வாரம் நடந்த முருகன் பாடல்கள் சுற்றுல கே.பி. சுந்தராம்பாவுடைய ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடலை எடுத்த செம்ம சூப்பரா பாடி கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.